Welcome to Sneham Illam உறவுகளே. இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கு புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு அலசிட்டு அது தோலெல்லாம் எடுத்துட்டு கிரேட்டரில் வச்சு நல்லா திருவி எடுத்துக்கலாம். நம்ம பூ மாதிரி திருவி எடுத்துக்கலாம். திருவண மரவள்ளியை ஒரு துணியில், வெள்ளை துணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு தனி தனியாகவும் அந்த துருவலை தனியாகவும் எடுத்து வச்சுக்கலாம். திருவண மரவள்ளி கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து அது கூட திருகுன தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு. ஏன்னா மரவள்ளி கிழங்கு வேக வைக்க சொல்ல ஒன்றோடு ஒன்று ஒட்டும். அது ஒட்டாத இருக்கிறதுக்காக கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி புட்டுக்குழலில் வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். வெந்து எடுத்ததுக்கப்புறமா அது கூட தேங்காய் துருவலையும் நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ போட்டு நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களோ நம்ம சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மரவள்ளி கிழங்குன்றது வந்து ஒரு கொழுப்பு இல்லாத ஒரு தின்பண்டம். இது ஆரோக்கியமாக உடம்பு எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க மரவள்ளி கிழங்கை அடிக்கடி யூஸ் பண்ணலாம். இது தாதுக்கள் வந்து ரத்த சோகை வராமல் பாதுகாக்கும். வாழ்க வளமுடன்.